அப்புறம் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாங்க போய் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். பாத்தீங்களா, நாக்கு வச்சு ஊரு
ஆமா, நக்கு மேல எச்சியா இருக்கு.
செம்மையா பண்றாயா என் மச்சனை. இவன் வந்து இவன் ஏய் நான் வந்து உனக்கு சகலை ஆகிறத விட இவனுக்கு மச்சனாக ஆசைப்படுறேன். ஆ நீ இனிமே எனக்கு மச்சனண்டா என்னங்கிற? ஏண்டா
காசு கொடுங்க பத்து ரூபா பாரு.
விஜய், நாம ஏன் சகலையா மாறிடக்கூடாது, இவனுக்கு மச்சனா மாறிட்டு?
ம், மாறுங்க மாறுங்க. என்ன வேணா மாறுப்பா, பையனா மட்டும் பொண்ணா
இங்க வா, இங்க வா, இங்க காமி, இங்க காமி, இங்க காமி.
இது என்ன இது என்ன நடக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையா சமையல் ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிட்டு இருக்கு. என்னடா பண்ற?
காட்டாங்க.
ஆ ஓகே, தாளிச்சிட்டாங்க.
புரியுதா?
ஏ தாளிச்சிட்டேன்னு சொல்லேன்டா.
ஏடா இங்க பக்கம்.
అక్కడ అక్కడ పెట్టు బాయ్ క్యా బాబు ఇప్పుడు చేస్తాడు. இதாவது இது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல.
ரெண்டும் மாத்தி மாத்தி
என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல. ஒண்ணு வெஜ்ஜு, ஒண்ணு நான்வெஜ்ஜு.
சண்டை போடுறான் தல.
இறுதியாக வெல்வது யார்?
பாத்தியா அவன் பிளான?
யாரு
இது மொத்தமா வறுத்துறான்னா
வறுத்து
இல்ல இல்ல,
குழம்பு வைக்காம மொத்தமா.
குழம்புல போட்ட
ஃபுல்லாவே குழம்பு வைக்கல, ஃபுல்லாக வறுத்திட்டு அதை வந்து வறுத்திட்டு குழம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை வறுத்ததை சாப்பிடுங்க.
அந்த iraal அது என்ன பண்றீங்க? அது எங்க நடக்குது? இல்ல அது எங்க சமையல்?
ஏன்னா அங்க நடக்குதா?
அது அங்க நடக்குதா இங்கேயா?
நல்லா என்னடா இது?
ஏன்னா எங்க நடக்குது? இங்கேயா அங்கேயா?
இங்கே தான்.
மாரியம்மா
மேரியாத்தா.
Hello guys, you coming to biryani hall?
இவன் ரியாக்ஷனுக்கு என்ன மீனிங்னு எனக்கு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
ஆ
என்ன இவன் ரியாக்ஷனை எங்க போய் சொல்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி வாங்க பக்கத்து ரூம்ல என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பானி பானி பானி
நவருங்க நவருங்க, அப்படியே வழிய விடா.
Hello guys, এটা আমার কুকুর।
பாருங்க விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பண்றா சொல்றா.
গাইস, শুনি তো, এটা আমার কুকুর, এটা আমার কুকুর, এটা হ্যাঁ আমার এটা আমার কুকুর।
ஏ நான் ஜலோட ஜனா
This is a doggy.
Words வர மாட்டேங்குது பாரு.
This is a doggy.
நான் இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கேன்டா, வைப் பண்ணலாம்டா, வாங்கடா.
ସିଆଡ଼େ ଅଛନ୍ ଆମର ମାମାଜୀ ଆସୁଲ ତାକର ନା।
ரெங்கோ பாத்தியா கடலை எப்ப பார்த்தாலும் கடலை. எல்லா ரூம்லயுமே ஒருத்தன் இருப்பான். அவனுக்கும் இந்த ரூம் பசங்க சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒருத்தன் போன் பேசிட்டு இருப்பான்.
பம்பரம் தல
காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற?
தொப்புள்ள பம்பரம் விடுவியா?
ஆ விடுவானே தப்பு.
ம்
ஐயோ ரெக்கார்ட் ஆகுதுடா.
ம் அது மூணு பம்பரம் இருக்கு, மூணு தொப்புல விடுவியா?
ஆ நான் ரெடி. பார்த்தீங்களா இப்போ இந்த சமையல் ரூம் வந்து அப்படியே அனாமத்தா கிடக்குது. வாங்க எங்க ரூம்ல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இல்ல யாருக்கெல்லாம் தொப்புல பம்பரம் விட தெரியுமோ மெசேஜ்.
எண்ணெய் எண்ணெய் சர்க்கரை
ம், யாருக்கெல்லாம் தொப்புல பொம்பரை விட தெரியுமோ டிஎம் பண்ணுங்க.
உப்பு பண்ணுவேன், கழுவி கழுவி ஊற்றுவேன். இப்ப எல்லாம் இப்ப என்ன நான் திட்டு வாங்குறது உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எஸ் ஃபைன்.
அதான் இங்க பாருங்க, இதான் வந்து பேச்சுலர்ஸோட அஞ்சரை பெட்டி. என்ன இருக்கு, என்ன சமைச்சிட்டு இருக்காங்க?
கீழே காமி,
குழம்பு
கீழே காட்டணும்.
பாத்தீங்களா, சிக்கன் போட்டு வச்சிருக்காங்க, சிக்கன் செஞ்சிருக்காங்க.
கீழே காட்டுற.
இது வந்து எனர்ஜி டானிக்.
கலெக்ஷன்ஸ் கலெக்ஷன்
அப்பப்ப வேலைக்கு போயிட்டு வந்து குடிக்கிறதுக்கான எனர்ஜி டானிக்.
அவங்களோட பாட்டில் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
ஆமா, இதெல்லாம் வந்து இப்ப நம்ம எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயத்த கலெக்ட் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து பாட்டில கலெக்ட் பண்ணி வைப்பாங்க. ஆனா அந்த பாட்டில பார்த்து அவங்க குடிக்கிறாங்கன்னு நினைச்சிடாதீங்க, ரொம்ப நல்ல பசங்க.
கொஞ்சம் நேரம் குடிப்பாங்க.
ஆமா, லைட்டா நக்கி பார்த்துட்டு வச்சிருவாங்க. ஐயோ இந்தா இவன் இங்க பேசு.
हमारी तो पूरा जीना आराम कर दे रहा है तुम।
புஷ்கா, சாரி புஷ்பா, குஸ்கா.
குஸ்காவா?
சமையல் வந்து கொஞ்சம் அப்படியே முடிய போகுது, போய் பார்ப்போம். நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு பாரு. இது என்ன குழம்பு சிவா?
ஏற இது வந்து மீன், mee kulambu.
இறாலா? இது mee kulambu?
இது வேறு மட்டும் குழம்பு மட்டும். இது வந்து வறுத்த மீன் வந்து இங்கே வச்சிருக்கோம்.
ஆ சரி சரி சரி. மீன் இல்லாம எப்படி குழம்பு வைப்ப? அப்புறம் மீன் இல்லாம எப்படி குழம்பு வைக்கிற?
எது அது மட்டும் குழம்புக்கு.
ம்
இது வந்து வறுத்த மீன் சாப்பிட்றதுக்கு.
ஆ சரி சரி.
அதில் மீன் போடக்கூடாது, நல்லா இருக்காது.
ஆ ஓகே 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 ஓகே. அதாவது மீன் பிளஸ் குழம்பு, mee kulambu.
mee kulambu.
ஆ கரெக்டு, நல்லா காம்பினேஷன் பொழைச்சிக்குவேன்.
இது ஏற ஏற தொக்கு.
இது எறா தொக்கா?
ம்,
வா சூப்பர் சூப்பர், நல்லா தான் வந்துட்டு இருக்கு.
நல்லா வந்துடும்.
அசத்தூள் கைய வச்சானா சும்மா தூள் பண்ணிடுறான்டா. அடா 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 அடா, இப்படி தாண்டா இருக்கணும் இருந்தா. என்ன
झुकिएगा नहीं आठ दिन रहिए,
புஷ்பா
இல்ல, அது அப்படி சொல்லுங்க.
आठ दिन अभी
புஷ்பா
பாவம், அடிக்கடி புத்தி இல்லை எனக்கு, புத்தி இல்லை எனக்கு சொல்லிட்டு இருக்கான்.
छुचिएगा नहीं हो।
ஏதாவது நினைச்சிட போறாங்கடா. இங்க இருக்கான் பாரு, இவன் தாங்க டிசைன் டிசைனா செல்போன் பக்கத்துல பெரிய ஆள். என்னடா பாக்குற? ஆ சரி, பாரு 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 பாரு.
ஏய், எத்தனை வாட்டி கத்துனா
இங்க பாத்தீங்களா, ஒரு தட்டு ஃபுல்லா காலி பண்ணிட்டான்.
வாங்கல
ஆனா அப்படியே வச்சிருக்கான் பாருங்க.
விஜயண்ணா
இது குழம்பு, இது சிக்கன் குழம்பு.
என்னை தனியா கூப்பிடுறேன் போவாங்க.
அடுத்து புரியல.
யா அச்சா ஏடா, ஏய் சூப்பரா வந்துருக்குடா கலரு.
ஏய் அங்க என்னடா மீட்டிங் போடுறீங்க? கே மீட்டிங் பாய்.
டேஸ்ட் பண்ண பாருங்க எப்படி இருக்கும்.
பானிப்பா சுடுது, ஆனா நாக்குல எச்சி ஊறுது, ஆனா சுடுது.
ஏ முகேஷ்
நான் சொன்னேன்ல, இதெல்லாம் போட்டா கரெக்டா இருக்கும்னு. எனக்கும் சமைக்க தெரியும். நான் தான் மிளகா அப்படி போட போடுங்க.
கரம் மசாலா போடணும். ஏன் சரக்கு?
ମୁକେଶ
நீதானா? நீ தான் சரக்கச்சியா?
ସରକଲ ଆଡ଼ିଗଲା।
சூப்பராக இருக்கு.
ମୁକେଶ।
ஆமா.
ଏ ଲଉଡ଼ା।
ஏன் ஃபோன் பேசுகிறான்டா.
ଏ ମିର୍ଚା କାଁ ଜଳ ମାମୁଁ।
ଆସ ଆସ, ଚିଙ୍ଗଡ଼ି ଖାଇଆ। କେତେ ପିସ୍ ଖାଇବା ମାନେ କଣ ବୋକା ଆଦମୀ ଘର।
எனக்கா தூக்கமா?
ଦେଖ ତ।
எந்திரிங்க
ବାବୁ କେ
டிசைனர், எந்திரிங்க, சாப்பாடு ஆயிடுச்சு.
ଟପ୍ ଟପ୍ ଭଜା
ஃபேனை ஆஃப் பண்ணுங்க. யார் ஃபேனை போட்டு வந்துச்சு? குளிர்தியா நீ வேற. நைட்லாம் தூங்க முடியல, குளிர் தாங்கலை வேற.
நைட்டு தூங்குமா அப்ப நம்ம
କେତେ
ம் ம் நாளைக்கு டிமார்ட் போகலாம் விஜய்.
ଆନମା ବିଡ଼ି ବିଡ଼ି ମଙ୍ଗାଲି ମଙ୍ଗାଲି।
ஏசி மாட்டலாம் இருக்கோம் நாங்க வேற.
பாருங்க, நிறைய ஃபேன் இருக்கு,
ଚିଙ୍ଗଡ଼ି ଆନମା।
ஏய், அவர்கிட்ட பேசி ரூம் எடுத்துடலாமா?
ஆனால் எதுவுமே ஓடாது. யார்கிட்ட?
ହୁଁ ଏ ବ୍ୟବହାର।
அதான் சொல்லிட்டேனே, ரூம் வாடகை நான் கட்டிக்கிறேங்க சார்ன்ட்டுனே. எதுவுமே சொல்லாததுக்கப்புறம்
அவ்வளவு காசு இருக்கு வச்சிருக்கீங்களா ரூம் கையில?
சம்பளம் வாங்குவேன்ல. இத்துடன் செய்திகள் முடிவடைகிறது.
விளையாட்டு.
ஃபைனலி வந்து எல்லாம் சமைச்சாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்கு பாருங்க. இது அங்கே iraal,
ନା ନା, ଦେଖୁଥିବ ଟୁକୁ ଟୁକୁ ନା ହେବା ମାଂସ।
இது முட்டை குழம்பு, meenvaruval, அப்படியே அங்கே mee kulambu.
ଏ ଧରେ ଧର, ଜହ ମାଛ ଏଇନା ସେ ଧର, ପିସେ ପିସେ ସବ ଧରେ।
ஸோ அப்படியே டீமோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ଛୋଟୁ ଛୋଟୁ ନାଇଁ ଛୋ ଖାଇବେ କହି ନାଇଁ ମାନେ ଜହ ନା ସେ ମାନେ ଖାଇ।
ஓகே, சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு போடுறா.
ନା ନା ନାଇଁ ଖାଇବେ କେତେ
ଏଟା ନେଇ ଆମର
ତମର ସବଜି ଗୋଟେ ପିସେ ହେବା।
ଯିବ ବୋଲେ ମାମୁନି ଜହ ପଡ଼ିଗଲା। ମୁଇଁ ମୁଇଁ ଦେବି ଜହ।
କେତେ ମାଛ ନେଇଥିବ?
ଅଧା କେଜି।
ଅଧା କେଜି କେତେ ହେବା? ଦଶ ଲୋକ ଅଛେ।
ம்
ଟିକେ ଟିକେ ନା ଚାରିଶହ ଟଙ୍କା ଦୁଇ ଜଣ ଖର୍ଚ୍ଚ ଦେଇଦେବେ
வைடா வைடா,
ନରଟି।
அவன் தான் வைக்கணுமோ?
என் பொண்டாட்டி இல்லை, அப்படித்தான் இருக்கணும்.
ம் இருக்கு இருக்கு.
ତୁ ଯେତେ ଗିଜ୍ ଗଲାନ ହେନେ।
ஆ போதும் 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 போதும். Okay, bye.